இன்று கோவிலில் வைக்கப்படும் ஒரு குடம் தண்ணீரை என்ன செய்வது? கோவில் குடம் பித்தளையா அல்லது செம்பா எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். சிலர் இந்த தவறுகளைச் செய்து பின்னர் வருந்துகிறார்கள். நீங்கள் ஒருபோதும் அத்தகைய தவறை செய்யாதீர்கள். இல்லையெனில் நீங்கள் ஏழையாகி விடுவீர்கள், அழிந்து விடுவீர்கள். கோவிலில் ஒரு குடம் தண்ணீரை இப்படி ஒருபோதும் வைக்காதீர்கள். மேலும் வீட்டில் எந்த பொருளால் செய்யப்பட்ட விளக்கை வைக்க வேண்டும்? செம்பு, இரும்பு, பித்தளை, வெண்கலம் அல்லது எஃகு அல்லது மண் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் தங்கள் பூஜை அறையில் தவறான முறையில் விளக்குகளை வைத்து அவர்களின் வீடு அழிந்து விடுகிறது. மேலும் விளக்கு திரியை கச்சா கலாவா அல்லது பருத்தி அல்லது கையில் கட்டும் பருத்தி கலாவாவால் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சிலர் விளக்கு ஏற்றும்போது பயங்கரமான தவறு செய்கிறார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு பித்ரு தோஷம், சனி தோஷம், கால சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், பயங்கரமான வறுமை தோஷம் கூட ஏற்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோவை பாதியிலேயே விட்டுவிடும் சிலரும் இங்கு இருப்பார்கள். இந்த வீடியோவை நீங்கள் விட விரும்பினால் இப்போதே விட்டுவிடுங்கள். ஆனால் வீடியோவை பாதியிலேயே விட்டுவிட்டு லட்சுமி தேவியை அவமதிக்காதீர்கள். நண்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிப்பதற்கான சரியான நேரம் என்ன மற்றும் சரியான முறை என்ன? எந்த நேரத்தில் நாம் தண்ணீர் தெளிக்க வேண்டும்? பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்க குளிக்க வேண்டியது அவசியமா அல்லது குளிக்காமலும் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்கலாமா? துடைப்பத்தால் துடைப்பதற்கு முன் அல்லது துடைப்பத்தால் துடைத்த பிறகு தண்ணீர் தெளிக்க வேண்டுமா? மற்றொரு கேள்வி வந்துள்ளது. மாதவிடாய் காலத்தில் நாம் நம் வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்கலாமா அல்லது பிரதான வாசலில் தீபம் ஏற்றலாமா? மேலும் தண்ணீருடன் தொடர்புடைய மற்றொரு கேள்வி என்னவென்றால், நாம் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்கும்போது வீட்டின் உள்ளே இருந்து தண்ணீர் தெளிக்க வேண்டுமா அல்லது வீட்டின் வெளியே இருந்து தண்ணீர் தெளிக்க வேண்டுமா? இது குறித்து பலருக்கு சந்தேகம் உள்ளது. இன்று இந்த சந்தேகமும் நீங்கும். பிரதான வாசலில் தண்ணீர் தெளிப்பது தொடர்பான உங்கள் அடுத்த கேள்வி என்னவென்றால், அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் பலர் உள்ளனர். வாடகை வீட்டில் வசிக்கும் சிலர், ஒரே அறையில் வசிக்கும் சிலர் உள்ளனர். அப்படியானால் அவர்கள் தங்கள் வீட்டின் பிரதான வாசலில் எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், எங்கு தண்ணீர் தெளிக்க வேண்டும்? நண்பர்களே, இன்றைய வீடியோ முற்றிலும் உங்கள் கேள்விகளை அடிப்படையாகக் கொண்டது. எனவே வீட்டிற்கு வெளியேயும் வீட்டிற்கு உள்ளேயும் விளக்கு ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, வீட்டிற்கு வெளியேயும் வீட்டிற்கு உள்ளேயும் விளக்கு ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகளை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். குறிப்பாக வீட்டிற்கு வெளியே விளக்கு ஏற்றுவதால் ஏற்படும் 5 நன்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். கடவுளை வணங்கும் போது விளக்கு ஏற்றப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்து மதத்தில் மக்கள் பூஜை செய்யும் போது நெய் அல்லது கடுகு எண்ணெயில் விளக்கு ஏற்றுகிறார்கள். மேலும் எள் எண்ணெயிலும் விளக்கு ஏற்றுகிறார்கள். இருப்பினும் பூஜைக்காக கடவுளுக்கு முன் விளக்கு ஏற்றுவது ஒரு வழிபாட்டு முறை மட்டுமல்ல, வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் விளக்கு ஏற்றுவதால் பல நன்மைகள் உள்ளன.
விளக்கு ஏற்றுவதால் பல சக்திகள் விழிப்படைவது மட்டுமல்லாமல் இந்த 5 பெரிய நன்மைகளும் கிடைக்கின்றன. எனவே நண்பர்களே, முதல் விஷயம் என்னவென்றால் பூமியிலிருந்து இருள் நீங்குகிறது. வீட்டில் விளக்கு ஏற்றுவதால் வீட்டின் இருள் நீங்குவதுடன் எதிர்மறை ஆற்றலும் வெகு தூரம் விலகிச் செல்கிறது. எங்கு விளக்கு எரிகிறதோ அங்கு நேர்மறை ஆற்றல் குடிகொண்டிருக்கும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் கடவுளும் அங்கு இருப்பார் என்பது வெளிப்படை. அதனால்தான் மாலை அல்லது இரவு வருவதற்கு முன் வீட்டில் விளக்கு ஏற்றப்படுகிறது. இதனால் எந்த தவறான எதிர்மறை ஆற்றலும் வீட்டிற்குள் நுழைய முடியாது. நண்பர்களே, எண்ணெய் விளக்கு அணைந்த பிறகு அரை மணி நேரம் வரை அதன் தாக்கம் வளிமண்டலத்தில் இருக்கும். அதே சமயம் சுத்தமான நெய் விளக்கு அணைந்த பிறகு சுமார் 4 மணி நேரம் வரை வளிமண்டலத்தை நேர்மறையாக வைத்திருக்கும். நண்பர்களே, இரண்டாவது விஷயம், விளக்கு ஏற்றுவது மத ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் நன்மை பயக்கும். வீட்டில் சுத்தமான நெய் அல்லது கடுகு எண்ணெயில் விளக்கு ஏற்றப்படும் போது அதன் புகையால் வீட்டின் சூழலில் தூய்மை ஏற்படுகிறது. மேலும் இது சுற்றியுள்ள சூழலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் துகள்களை அழிக்கிறது. நண்பர்களே, மூன்றாவது விஷயம், வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் குடிகொண்டிருக்கும். எந்த வீட்டில் காலையிலும் மாலையிலும் கடவுளுக்கு முன் விளக்கு ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி எப்போதும் அருள் புரிவார். அத்தகைய வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் குடிகொண்டிருக்கும். விளக்கு சுடரை கிழக்கு திசையில் வைத்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதே சமயம் வடக்கு திசையில் வைத்தால் வீட்டில் செல்வமும் செழிப்பும் அதிகரிக்கும். விளக்கு நம் வீட்டின் இருளை நீக்குவது மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையையும் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. நண்பர்களே, நான்காவது விஷயம், நோய்களை விரட்டுவதற்கு உதவியாக இருக்கும். வீட்டில் விளக்கு ஏற்றுவதால் நோய்கள் வீட்டை அண்டாது. வீட்டின் அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஒவ்வொரு நோயிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார்கள். குறிப்பாக தீபத்துடன் ஒரு கிராம்பை எரிப்பது அதன் விளைவை இரட்டிப்பாக்குகிறது. இது தோல் நோய்களை குணப்படுத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டுள்ளது. எனவே நெய் தீபம் ஏற்றுவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். நண்பர்களே, ஐந்தாம் எண்ணை பற்றி பேசுவோம். சுப சக்திகள் ஈர்க்கப்படுகின்றன. சனாதன தர்மத்தின்படி எந்த வீட்டில் காலை மற்றும் மாலை தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் ஒருபோதும் இருள் இருக்காது. அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் குடிகொண்டிருக்கும். அது மட்டுமின்றி எரியும் தீபம் சுபசக்திகளை காந்தம் போல உங்கள் வீட்டை நோக்கி ஈர்க்கிறது. இது உங்களுக்கு மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. எனவே நண்பர்களே, இப்போது பிரதான வாசலில் தண்ணீர் தெளிப்பதற்கான சரியான நேரம் மற்றும் சரியான முறை என்ன என்பதை அறிந்து கொள்வோம்.
நீங்கள் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாள் முன்னதாகவே, அதாவது இரவு தூங்குவதற்கு முன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த பாத்திரத்தையும் எடுக்கலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு செம்பு பாத்திரத்தை எடுக்கலாம். செம்பு இல்லை என்றால் நீங்கள் பித்தளை, எஃகு, வெள்ளி பாத்திரத்தை எடுக்கலாம். உங்களிடம் உள்ள எந்த பாத்திரத்தையும் நீங்கள் எடுக்கலாம். ஒரு குவளையில் சிறிது கங்கை நீரை ஊற்றி அதன் மேல் சுத்தமான தண்ணீரை நிரப்பவும். ஆம், கங்கை நீர் இல்லை என்றால் கவலைப்பட தேவையில்லை. சுத்தமான தண்ணீரால் கூட பாத்திரத்தை நிரப்பலாம் மற்றும் அந்த தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தை உங்கள் வீட்டு சமையலறையில் வைக்கவும். இப்போது அடுத்த நாள் காலையில் எழுந்து உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிப்பீர்கள். பிரதான வாசலில் காலையில் முதலில் தெளிக்கப்படும் தண்ணீர் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் வீட்டிலிருந்து நீக்க தெளிக்கப்படுகிறது. உதாரணமாக, நீங்கள் எந்த வகையான எதிர்மறை ஆற்றலால் பாதிக்கப்பட்டிருந்தால், நீண்ட காலமாக பிரச்சனைகளில் சிக்கியிருந்தால், அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் சமையலறையில் தண்ணீர் வைக்கப்படுகிறது. மேலும் இந்த தண்ணீர் காலையில் எழுந்து வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்கப்படுகிறது. இந்த தண்ணீரை தெளிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள எந்த பிரச்சனையும் மிக விரைவாக நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். நோய்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். அதாவது எந்த வகையான மன பிரச்சனை, உடல் பிரச்சனை, நிதி நெருக்கடி அல்லது உங்கள் வீட்டில் ஏதேனும் வாஸ்து தோஷம், எந்த வகையான கிரக தோஷம் இருந்தாலும் அனைத்து வகையான தோஷங்களிலிருந்தும் கிரக தோஷங்களிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வாஸ்து தோஷம் மற்றும் பித்ரு தோஷம் கூட நீங்கும். அதனுடன் பலருக்கு யாரோ ஒருவர் அவர்களுக்கு ஏதேனும் செய்துவிட்டார்களா என்ற கேள்விகள் உள்ளன. அவர்களின் குடும்பத்தில் முன்பு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போது சில காலமாக தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் வெளியேற வழியில்லை. பிரச்சனையிலிருந்து வெளியேற யாராவது செய்த தந்திர மந்திரத்தின் தாக்கம் அல்லது யாருடைய கெட்ட பார்வையின் தாக்கம் இருந்தாலும் உங்கள் இந்த பரிகாரத்தால், அதாவது இந்த ஒரு குடம் தண்ணீரால் உங்கள் பிரச்சனை சில நாட்களில் முடிந்துவிடும். எனவே இது வீட்டின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட ஒரு சஞ்சீவி மற்றும் எளிமையான மிக எளிதான பரிகாரமாகும். இது நமது சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே உங்கள் வீட்டின் சமையலறையில் ஒரு குடம் தண்ணீரை இரவில் நிரப்பி வைத்து அதிகாலையில் எழுந்து அந்த தண்ணீரை உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்கவும். இப்போது பலருக்கு இந்த தண்ணீரை எந்த நேரத்தில் எங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்க வேண்டும் என்ற கேள்விகள் வருகின்றன. எனவே சூரிய உதயம் ஆவதற்கு முன் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்க வேண்டும்.
இதற்கு பிறகு நீங்கள் சுத்தமான தண்ணீரால், அதாவது வேறு எந்த தண்ணீரால் உங்கள் வீட்டின் பிரதான வாசலை கழுவினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த தண்ணீரை வீட்டின் பிரதான வாசலில் சூரிய உதயம் ஆவதற்கு முன் தெளிக்க வேண்டும். இப்போது நண்பர்களே, உங்கள் அடுத்த கேள்வி என்னவென்றால், குளித்த பிறகு இந்த தண்ணீரை எங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளிக்க வேண்டுமா அல்லது குளிக்காமலும் செய்யலாமா? பாருங்கள், நாம் இந்த தண்ணீரை ஊற்றுவது, அதாவது இது ஒரு பரிகாரம். எனவே இதை நாம் குளித்த பிறகு செய்வதில்லை. காலையில் சீக்கிரம் எழுந்து முதலில் வீட்டின் சமையலறைக்குச் சென்று பின்னர் அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு வீட்டின் பிரதான வாசலுக்குச் செல்ல வேண்டும். முக்கிய வாயிலை திறந்து பிரதான வாயிலை திறந்து விடுங்கள். அதன் பிறகு பிரதான வாயிலில் இந்த நீரையே தெளித்து விடுங்கள். மேலும் நீர் தெளிக்கும் போது உங்கள் முன்னோர்களை தியானியுங்கள், லட்சுமி தேவியை தியானியுங்கள். ஏனென்றால் காலையில் லட்சுமி தேவி ஒவ்வொரு வாயிலுக்கும் அனைவரின் வாயிலுக்கும் வருகிறாள் என்று கூறப்படுகிறது. யாருடைய வாயில்கள் திறந்திருக்கிறதோ, யாருடைய வீட்டில் பிரதான வாயிலில் நீர் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அவருடைய வீட்டிற்குள் அவள் நுழைந்து விடுகிறாள். எனவே நீங்கள் லட்சுமி தேவியை உங்கள் மனதில் தியானித்து ஒரு விதத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். ஹே லட்சுமி, நீங்கள் என் வீட்டிற்குள் நுழையுங்கள், உங்களை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். அதன் பிறகு உங்கள் முன்னோர்களை தியானியுங்கள். ஏனென்றால் நம் வீட்டின் வாசற்படிதான், அங்குதான் முன்னோர்கள் வசிக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. எனவே நீங்கள் வாசற்படியில் நீர் தெளிக்கும் போது உங்கள் முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மேலும் அவர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே காலையில் நீங்கள் நீர் தெளிப்பதற்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை, குளிக்காமலும் செய்யலாம். நண்பர்களே, வீடியோவில் தொடர்வதற்கு முன் கருத்து பெட்டியில் ஜெய்மா லட்சுமி என்று எழுதும்படி ஒரு சிறிய வேண்டுகோள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். எனவே நண்பர்களே, உங்கள் அடுத்த கேள்வி என்னவென்றால், பிரதான வாயிலில் நீர் தெளிப்பது காலையில் துடைப்பத்தால் சுத்தம் செய்த பிறகு செய்ய வேண்டுமா, அல்லது துடைப்பத்தால் சுத்தம் செய்வதற்கு முன்பும் நீர் தெளிக்கலாமா? எனவே பாருங்கள், நான் உங்களுக்கு முன்பே சொன்னது போல் எழுந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை நீர் தெளிப்பதுதான். அதன் பிறகு நீங்கள் துடைப்பத்தால் சுத்தம் செய்யலாம். ஆனால் நாம் தூங்கி எழுந்ததும் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலில் படுக்கையில் அமர்ந்தபடியே இரு உள்ளங்கைகளையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். உள்ளங்கைகளை பார்த்தபடி லட்சுமி தேவியை தியானிக்க வேண்டும். கராக்ரவஸ்தே லக்ஷ்மிகர மத்திய சரஸ்வதி கர மூலேது பிரம்மா பிரபாதே கர தர்ஷனம். நண்பர்களே, நீங்கள் விரும்பினால் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். உச்சரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. அதன் பிறகு உங்கள் கையால் பூமியை தொட்டு வணங்க வேண்டும். 2 அல்லது 3 முறை பூமியை தொட்டு வணங்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் வலது காலை பூமியில் வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற அனைத்து வேலைகளும் செய்யப்படும். அதன் பிறகுதான் நீங்கள் தண்ணீரை தெளிக்க வேண்டும். அதாவது காலையில் எழுந்ததும் முதலில் உள்ளங்கைகளை பார்க்க வேண்டும். பிறகு பூமிக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். பிறகு பூமியில் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அதன் பிறகு சமையலறைக்குச் சென்று நீங்கள் தண்ணீர் எடுத்து வீட்டின் பிரதான கதவை திறந்து பிரதான கதவில் தண்ணீரை தெளிக்க வேண்டும். லட்சுமி தேவியையும் உங்கள் முன்னோர்களையும் தியானிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் வந்து விடுவீர்கள். அதன் பிறகு உங்கள் வழக்கமான வேலைகள், அதாவது நீங்கள் துடைப்பீர்கள் அல்லது குளிப்பீர்கள். இந்த அனைத்து வேலைகளும் அதன் பிறகுதான் செய்யப்படும். இப்போது பலரின் கேள்விகள் வருகின்றன. நாம் தண்ணீரை தெளிக்கும் போது அதே நேரத்தில் வீட்டின் பிரதான கதவை துடைத்து தண்ணீர் ஊற்றி பிரதான கதவை நன்றாக சுத்தம் செய்ய முடியுமா? ஆம், நிச்சயமாக செய்யலாம். முதலில் சமையலறையில் உள்ள தண்ணீரை தெளித்து விடுங்கள். அதன் பிறகு மேலும் தண்ணீர் ஊற்றி, அதாவது உங்களிடம் மேலும் தண்ணீர் இருந்தால் மேலும் தண்ணீர் எடுத்து வீட்டின் பிரதான கதவை துடைப்பால் அல்லது வேறு எப்படி வேண்டுமானாலும் நன்றாக சுத்தம் செய்யலாம். மேலும் பலரின் கேள்விகள் வந்துள்ளன. நாங்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறோம் அல்லது ஒரு அறையில் வசிக்கிறோம். வாடகை அறையில் எங்களுக்கு ஒரே ஒரு அறைதான் உள்ளது. நாங்கள் தண்ணீரை தெளிப்பது அல்லது தீபம் ஏற்றுவது எங்கே? நாம் எதை நமது பிரதான வாயிலாக கருத வேண்டும்? பாருங்கள், உங்கள் சொந்த அறை அல்லது உங்கள் பெயர் பலகை உள்ள பிளாட், நீங்கள் அந்த இடத்தில் தீபம் ஏற்றுவீர்கள். மேலும் அந்த இடத்தில் நீங்கள் தண்ணீர் தெளிக்க வேண்டும். அதாவது ஒரே ஒரு அறை கொண்ட வீடு என்றால் உங்கள் அறையின் கதவு எங்கு இருக்கிறதோ அங்கேயே நீங்கள் சிறிது தண்ணீர் தெளிக்க வேண்டும். அங்கேயே நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். பிரதான வாயிலுடன் தொடர்புடைய பரிகாரங்கள் உங்கள் வீட்டின், அதாவது உங்கள் அறையின் கதவுக்கு மிக அருகில் செய்யப்பட வேண்டும். உங்கள் அடுத்த கேள்வி என்னவென்றால், மாதவிடாய் காலத்தில் எங்கள் வீட்டின் பிரதான வாயிலில் தண்ணீர் தெளிக்கலாமா? தீபம் ஏற்றலாமா? தண்ணீர் தெளிப்பதைப் பொறுத்தவரை மாதவிடாய் காலம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தண்ணீர் தெளிக்கலாம். தீபம் ஏற்றுவதைப் பொறுத்தவரை தீபம் ஏற்றுவது ஒரு சடங்கு பூஜையில் வருகிறது. மேலும் நாம் தூய்மையாக இல்லாமல் சடங்கு பூஜை செய்ய முடியாது. அதாவது மாதவிடாய் முடிந்த பிறகுதான் நீங்கள் அதை செய்ய முடியும். மற்றபடி நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் தண்ணீர் தெளிக்கலாம். மாதவிடாய் காலத்திலும் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது உங்கள் கேள்வி என்னவென்றால், கோவிலில் நாம் வைக்கும் தண்ணீர் அவசியமா? மேலும் நாம் வைத்தால் அந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? கோவிலில் தண்ணீர் வைப்பது மிகவும் அவசியம். தண்ணீர் என்பது அனைத்து வகையான ஆற்றல்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் ஒரு பொருள். நாம் பூஜை செய்யும் போது, மந்திரங்களை உச்சரிக்கும் போது அல்லது பிரார்த்தனை செய்யும் போது, நம் மனதின் விருப்பங்களை கடவுளிடம் சொல்லும் போது இவை அனைத்தும் அந்த தண்ணீரில் கலந்து விடுகின்றன. எனவே பூஜை செய்வதற்கு முன் வீட்டில் உள்ள கோவிலில் ஒரு குடம் தண்ணீர் வைக்கப்படுகிறது. அதன் பிறகு ஒரு விளக்கு ஏற்றப்படுகிறது.
இது நெருப்பு மற்றும் தண்ணீரின் சமநிலையாகவும் அமைகிறது. எனவே சாஸ்திரங்களின்படி வீட்டில் உள்ள கோவிலில் ஒரு குடம் தண்ணீர் எப்போதும் இருக்க வேண்டும். மேலும் ஒரு விளக்கும் ஏற்றப்பட வேண்டும். இப்போது இந்த தண்ணீரை என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், நாம் தண்ணீரை வைக்கும்போது காலை பூஜையில் வைக்கிறோம். அதாவது நாம் காலையில் செய்யும் பூஜை, காலை பூஜை, அந்த நேரத்தில் தண்ணீர் வைக்கப்படுகிறது. மேலும் அந்த தண்ணீரை அடுத்த நாள் எடுக்கிறோம். அதாவது நீங்கள் அடுத்த நாள் பூஜை செய்யச் செல்லும் போது முதலில் அந்த தண்ணீரின் பயன்பாட்டை கேளுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும், அதாவது வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளிக்கிறீர்கள். இதனால் உங்கள் வீடு சுத்தமாகிறது. ஏனெனில் அது மிகவும் நேர்மறை ஆற்றல் நிறைந்த தண்ணீர். இதனால் பல நோய்களும் குணமாகும். அந்த தண்ணீரை தெளிப்பதன் மூலம் எந்த வகையான எதிர்மறை ஆற்றலும் உங்கள் வீட்டிற்குள் நுழையாது. உங்கள் வீட்டில் எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து அந்த தண்ணீரை தெளித்தால் உங்கள் வீட்டில் நீங்கள் நிச்சயமாக பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பல சமயங்களில் நீங்கள் மருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் மருந்து வேலை செய்யவில்லை என்று மக்கள் கேட்கிறார்கள். மருந்தின் எந்த விளைவும் காணப்படவில்லை. எனவே மருந்துடன் நோயாளிக்கு இந்த நீர் குடிக்கக் கொடுக்கப்பட்டால், அதாவது இந்த நீரில் மருந்து உட்கொள்ளப்பட்டால், மருந்துகள் மிக நன்றாக வேலை செய்யத் தொடங்குகின்றன. மேலும் குடும்பத்தில் அதிக சண்டை இருந்தால், எப்போதும் ஒவ்வொரு விஷயத்திலும் கருத்து வேறுபாடு இருந்தால், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நீரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தால் படிப்படியாக எண்ணங்களில் மாற்றம் வரத் தொடங்குகிறது. அனைவருக்கும் நேர்மறையான எண்ணங்கள் வரத் தொடங்குகின்றன. மேலும் ஒருவருக்கொருவர் ஒருங்கிணைப்பு வரத் தொடங்குகிறது. வீட்டிலிருந்து சண்டை, சச்சரவு மற்றும் கருத்து வேறுபாடுகள் நிரந்தரமாக முடிவுக்கு வருகின்றன. மேலும் கோவிலில் வைக்கப்பட்ட நீரின் அடுத்த தீர்வு என்ன? பாருங்களேன், நீங்கள் ஒரு கடை வைத்திருந்தால், உங்களுக்கு ஒரு வணிக இடம் இருந்தால், தினமும் இந்த நீரிலிருந்து கொஞ்சம் நீர் எடுத்து கடை அல்லது வணிக இடத்தில் தெளிக்கவும். இதனால் உங்கள் கடை, உங்கள் வேலை மிக நன்றாக நடக்கும். அதாவது உங்கள் வணிக இடத்தில் எந்த பிரச்சனையும் வராது. ஏனென்றால் நான் உங்களுக்கு சொன்னது போல் இந்த நீர் மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் நேர்மறையானது. கோவிலில் வைக்கப்பட்ட ஒரு குடம் நீர் ஏன் சக்தி வாய்ந்ததாகவும் நேர்மறையாகவும் இருக்கிறது? ஏனென்றால் அதில் நேர்மறை ஆற்றல் நிறைந்துள்ளது. நீர் அமிர்தம், இனிப்பு பழங்கள், உணவு, தானியங்கள் ஆகியவற்றை விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. தேவி தேவதைகள் நீங்கள் கொடுத்த இந்த நீரையே உட்கொள்கிறார்கள். கோவிலில் ஒரு குடம் நீர் வைப்பது நீங்கள் காலை, மதியம், இரவு உணவை உண்பது போல முக்கியம். நாம் கடவுளை வணங்கும் போது செம்பு பாத்திரத்திலோ அல்லது பித்தளை பாத்திரத்திலோ ஒரு குடம் நீர் வைப்போம். நீர் கடலை போன்றது. இந்த கடலே உங்கள் படகை கடக்க உதவுகிறது.
கோவிலில் ஒரு குடம் நீர் வைப்பார்கள். இதனால் கடவுள் அதை உட்கொள்வார். இந்த நீர் பிரசாதம். அடுத்த நாள் காலையில் இதை பிரசாதமாக உட்கொள்ளுங்கள். ஆனால் கோவிலில் வைக்கப்பட்ட குடம் நீரை ஒருபோதும் துளசியில் அர்ச்சிக்கக் கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த நீரை அனைத்து தேவி தேவதைகளும் உட்கொள்கிறார்கள். எனவே துளசியில் ஊற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஆம், உங்கள் வீட்டில் லட்டு கோபால், ராதா கிருஷ்ணர் இருந்தால் அவர்களுக்கு ஒரு குடம் நீர் அர்ச்சித்தால் அடுத்த நாள் அதாவது காலையில் அந்த நீரை துளசியில் ஊற்றலாம். கோவிலில் வைக்கப்பட்ட ஒரு குடம் நீரை அடுத்த நாள் அதாவது காலையில் இந்த நீரால் உங்கள் கண்களை கழுவ வேண்டும். இது கண்களின் பார்வையை அதிகரிக்கிறது மற்றும் கண்களில் உள்ள அனைத்து நோய்களையும் நீக்குகிறது. சாஸ்திரங்களின்படி கோவிலில் ஒரு குடம் நீர் வைக்காதவர்களின் வீட்டில் பஞ்சம் ஏற்படும், வீடு ஏழையாகிவிடும், அழிந்துவிடும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், வறுமை வரும். நீங்கள் விரும்பினால் ஒரு குடம் நீரில் பூக்கள் போன்றவற்றை போட்டு வைக்கலாம். இது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கோவிலில் வைக்கப்பட்ட நீரால் நாம் வேறு என்ன செய்ய முடியும்? வாருங்கள், இந்த நீரை தெளிப்பதன் மூலம் பல பிரச்சனைகள் தீரும் என்பதை அறிந்து கொள்வோம். உதாரணமாக, உங்கள் கடையில் யாருடைய கண்ணும் பட்டிருந்தால் பலரிடமிருந்து கேள்விகள் வருகின்றன, எங்கள் வேலையை யாரோ கட்டி போட்டுவிட்டார்கள் என்று. அதாவது யாருடைய கெட்ட கண்ணோ அப்படி பட்டுவிட்டது, முன்பு கடை நன்றாக ஓடியது, இப்போது ஓடவில்லை. எனவே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயமாக மிக விரைவில் நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் வியாபாரம் இரட்டிப்பாகவும் 4 மடங்காகவும் வளரும். மேலும் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கும் நீரை உங்கள் வீட்டின் சமையலறையில் சமைப்பதற்கும் குடிப்பதற்கும் பயன்படுத்தலாம். ஆனால் உங்கள் வீட்டில் முற்றிலும் சாத்வீக உணவு தயாரிக்கப்பட்டால் மட்டுமே சமைப்பதில் பயன்படுத்தவும். அதாவது உங்கள் வீட்டில் பூண்டு, வெங்காயம் பயன்படுத்தப்பட்டால் இந்த நீரை சமைப்பதில் பயன்படுத்த முடியாது. பிறகு நீங்கள் இந்த நீரை குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொள்ளலாம். மீதமுள்ள நீரை உங்கள் வீட்டில் உள்ள செடிகளுக்கு ஊற்றலாம். எனவே கோவிலில் வைக்கப்பட்டிருக்கும் நீர் வீணானது, எந்த பயனும் இல்லை என்று அர்த்தமல்ல. இந்த நீருக்கு பல பயன்கள் உள்ளன. நாம் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த ஒரு குடம் நீரால் நாம் செய்யலாம். எனவே மந்திரங்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட நீர் மிகவும் முக்கியமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் நம் வீட்டில் உள்ள கோவிலில் வைக்கப்பட்டிருக்கும் நீர் தெய்வங்களின் ஆசீர்வாதம். ஏனெனில் அது எல்லா நேரமும் தெய்வங்களிடம் இருக்கும். தெய்வங்கள் அங்கு இருப்பதால் அந்த நீரில் அனைத்து வகையான சக்திகளும் அடங்கியுள்ளன. அவை நேர்மறை சக்திகள். மேலும் இந்த நீரை நாம் சரியாக பயன்படுத்தினால், அதாவது அதை குடிப்பதில் பயன்படுத்தினால், சமைப்பதில் பயன்படுத்தினால், வீட்டில் நீரை தெளிப்பதில் பயன்படுத்தினால், இதனால் நம் பிரச்சனைகள் தீரும். மேலும் எந்த ஒரு வேலையும் வழக்கமாக, அதாவது தினமும் செய்யப்பட்டால் அதன் பலன் நமக்கு கிடைக்கும்.
நீங்கள் எப்போதாவது செய்தால் உங்களுக்கு அவ்வளவு பலன் கிடைக்காது. ஆனால் நீங்கள் தினமும் அதை வீட்டிற்குள் சீக்கிரம் தெளிக்க வேண்டும் என்று ஒரு விதியை உருவாக்கினால், வீட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கொஞ்சம் குடிக்க கொடுக்க வேண்டும். மீதமுள்ள தண்ணீரை செடிகளில் ஊற்றவும், கடையில் தெளிக்கவும், உங்கள் வீட்டில் உள்ள வணிக இடத்தில் தெளிக்கவும், குழந்தைகளின் புத்தகங்கள், கண்ணாடிகள், உங்கள் வீட்டு பெட்டகம் என எல்லா இடங்களிலும் இந்த தண்ணீரை தெளித்து அதை தவறாமல் செய்யுங்கள். நீங்கள் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை காண்பீர்கள். அதேபோல் சமையலறையில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீரை உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தெளித்தால் அதன் பலனையும் மிக விரைவாக காண்பீர்கள். ஆனால் இதை உங்கள் வழக்கத்தில் சேர்க்க வேண்டும். இந்த வேலையை தினமும் தவறாமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆம், பலரிடமிருந்து கேள்விகள் வருகின்றன. கோவிலில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் அடுத்த நாள் நாம் எடுக்கும்போது அது திறந்திருப்பதால் பலமுறை பூச்சிகள் அதில் விழுகின்றன. அதை நாம் மூடி வைக்கலாமா? ஆம், நீங்கள் அதை மூடி வைக்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பூஜை செய்த பிறகு அந்த தண்ணீரை ஒரு தட்டு அல்லது கிண்ணத்தால் மூடி வைக்கவும். பின்னர் அடுத்த நாள் அந்த தண்ணீரை எடுக்கும்போது நீங்கள் முற்றிலும் சுத்தமான மற்றும் தெளிவான தண்ணீரை காண்பீர்கள். மேலும் நீங்கள் எந்த வேலைக்கும் தண்ணீரை பயன்படுத்தலாம். மற்றும் நண்பர்களே, நீங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீர் தெளிக்கும் போதெல்லாம் விநாயகப் பெருமானின் இந்த மந்திரத்தை உச்சரிக்கவும். ஓம் கணபதையே நமக. மேலும் வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொன்னதை கவனமாக புரிந்து கொண்டு உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் தண்ணீரை தெளிக்கவும். நண்பர்களே, இப்போது விளக்கு எந்த பொருளால் இருக்க வேண்டும்? இரும்பு, செம்பு, பித்தளை, வெண்கலம் அல்லது எஃகு அல்லது மண்? வீட்டில் எந்த விளக்கை வைத்திருப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது? நீங்கள் தவறுதலாக வீட்டில் தவறான பொருளால் செய்யப்பட்ட விளக்கை வைத்திருந்தால் வீடு முழுவதும் குழப்பமடையும். அது ஏழையாகிவிடும், அழிந்துவிடும். நண்பர்களே, எஃகுக்கு விளக்கில் பூஜை செய்வது வீட்டில் சனியை கோபப்படுத்தும். வீட்டில் இரும்பு விளக்கு வைத்தும் பூஜை செய்யக்கூடாது. வீடு அழிந்துவிடும், வறுமை வந்துவிடும். சந்தையில் மக்களை கவர்வதற்காக கண்ணாடி விளக்குகளும் வந்துவிட்டன. தவறுதலாக கூட வீட்டிற்கு கொண்டு வர வேண்டாம். இல்லையெனில் ராகு கேது உங்கள் வீட்டிற்கு வந்து வீட்டை அழித்து விடுவார்கள். கண்ணாடி விளக்கு சனி மற்றும் ராகுவை கோபப்படுத்தும். செம்பு விளக்கு, பித்தளை விளக்கு, மண் விளக்கு செல்வத்தின் தெய்வம் லட்சுமி தேவியை ஈர்க்கிறது. வீட்டில் வேறு எந்த விளக்கும் கொண்டு வரக்கூடாது. பித்தளை மற்றும் மண் விளக்கு மங்களகரமானதாகவும் சுபகரமானதாகவும் கருதப்படுகிறது. இதனால் சனி மற்றும் ராகு கேதுவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். செவ்வாயும் கனமாக இருக்காது. கச்சா கல்வா மற்றும் ரூஹி விளக்கு ஏற்றுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. கையில் கட்டப்படும் பருத்தி நூலை திரியாக பயன்படுத்துபவர்கள் அந்த வீட்டில் பிரச்சனை மற்றும் வறுமை வந்துவிடும். பருத்தி மற்றும் கச்சா கல்வா மட்டுமே மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இப்போது கோவிலில் ஏன் மணி அடிக்கப்படுகிறது, ஏன் மணி அடிக்கப்படுகிறது என்று தெரிந்து கொள்வோம். ஏன் கைதட்டப்படுகிறது? கோவிலுக்குள் காரணம் என்ன? சங்கரர் கோவிலில் ஏன் மணி அடிக்கப்படுகிறது? கைதட்டல் ஏன் மறுக்கப்படுகிறது? கோவிலுக்குள் அல்லது வீட்டிற்குள் நீங்கள் கருட மணியை அடிக்கும்போது, மணி ஓசையை எழுப்பும்போது சிவமகாபுராணம், லிங்க புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் ஆகியவை கூறுகின்றன. மணியின் ஓசையை எழுப்புவதன் மூலம் பூமியில் உள்ள அனைத்து புனித இடங்களும், அனைத்து சாதகர்களும் தவம் செய்யும் இடங்களும், அனைத்து ஜப தபங்களும், அனைத்து புனித பெண்களும் கடைபிடிக்கும் விரதங்களும், அனைத்து தானங்களும் நீங்கள் மணி அடித்த நேரத்தில், அந்த நேரத்தில் அந்த அனைத்து புண்ணியங்களும் மணியின் ஓசையை எழுப்புவதன் மூலம் உங்கள் கணக்கில் வந்து சேரும். சிவபெருமானின் கோவிலில் ஏன் கைதட்டப்படுகிறது? கோவிலில் அமர்ந்திருப்பவர்கள், பஜனை செய்பவர்கள், தவம் செய்பவர்கள், அபிஷேகம் செய்பவர்கள், பூஜை செய்பவர்கள் என அனைவரும் 3 முறை கைதட்டுவதன் மூலம் அவர்களின் அனைத்து புண்ணியங்களும் நம் கணக்கில் வந்து சேரும், ஈர்க்கப்படும். நம் அதிர்ஷ்டம் வலுப்பெறும். ஒரு நொடியில் நம் கணக்கில் வந்து சேரும். நாம் சங்கரரை மகிழ்விப்பதாக உணர்கிறோம். வீட்டில் கருட மணியை ஒலிப்பது நண்பர்களே, அதனால்தான் குழந்தைகளுக்கு விளையாட மணி கொடுக்கப்படுவதில்லை. கருட மணியை யாரும் விளையாட கொடுக்க மாட்டார்கள், வேறு பொருட்களை கொடுப்பார்கள். ஆனால் கருடமணியை கொடுக்க மாட்டார்கள். ஏன் கொடுக்க மாட்டார்கள்? ஏனென்றால் கருடமணியின் நாதம் ஒலிக்கும் போது அனைவரின் புண்ணியமும் நமது கணக்கில் சேர்கிறது. இது சாதாரணமானது அல்ல. பூஜை செய்யும் போது, நினைக்கும் போது, பஜனை செய்யும் போது மணி அடிக்க வேண்டும். அதனால் மணி எப்போது வேண்டுமானாலும் அடிக்கப்படுவதில்லை. மேலும் நீங்கள் கோவிலுக்குச் சென்றால் மணியை மிகவும் அன்புடன் ஒலிக்கச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாதாரணமாக அடிக்க வேண்டாம். பல கோவில்களில் கோவில் கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் மக்கள் மணி அடிக்கிறார்கள். அப்படிச் செய்வது பாவம். கடவுள் கோவிலில் தூங்கிக் கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் மணி அடிப்பது பெரும் பாவம் என்று கருதப்படுகிறது. பிராமண அறிஞர்கள், சாதகர்கள், துறவிகள், சாதுக்கள் இருக்கும் இடத்தில் கோவில் மூடப்பட்டிருந்தால் மணியின் கீழ்ப்பகுதி கயிற்றால் கட்டப்பட்டு மணி ஒலிக்காமல் இருக்கும். கடவுள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தால், தூங்கிக் கொண்டிருந்தால், நித்திரையில் இருந்தால் அல்லது கோவில் கதவு மூடப்பட்டிருந்தால் அந்த நேரத்தில் தவறுதலாக மணி ஒலித்தால் 11 பிராமணர்கள் பசியுடன் இருந்த பாவம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. மணி அடிப்பதற்கு மிகவும் உகந்த நேரம் காலை 4 மணி முதல் காலை 11 மணி வரை மிகவும் அரிதான மற்றும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் மணி அடிக்க வேண்டும். மேலும் இரவு 6 மணி முதல் இரவு 11 மணி வரை பூஜை மற்றும் மணி அடித்து முடிக்க வேண்டும். ஏனெனில் 12 மணிக்கு முன்னும் 12 மணிக்கு பின்னும் கோவில் கதவுகள் மூடப்படுகின்றன.
இந்த நேரத்தில் தெய்வங்கள் ஓய்வெடுக்கின்றன, நித்திரைக்குச் செல்கின்றன. இந்த நேரத்தில் அவர்களை எழுப்புவது, அதாவது பாவத்தில் பங்குதாரர் ஆவதற்கு சமம். நீங்கள் உங்கள் புண்ணியத்தை அழிக்கலாம். எனவே நண்பர்களே, இன்றைய தகவல் எப்படி இருந்தது? நீங்கள் கொஞ்சம் கூட லட்சுமி தேவியை மதித்தால் ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்டில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதுங்கள். நன்றி.